அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவுடைய இறப்புல அதிரடியான ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இதுவரை வெளிவராத அதிர்ச்சியான தகவலை முன்னாள் சிபிஐ அதிகாரியான மோகன்ராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். பிரபலமான ஒரு யூடியூப் சேனலுக்கு முன்னாள் சிபிஐ அதிகாரியான மோகன்ராஜ் பிரத்யேகமாக பேட்டி ஒன்றையும் தந்தார். அதில் அவர் சொல்லும்போது, தற்கொலை முடிவு என்பது அதன் கன நேரத்தில் இருக்கக்கூடியது. திருமணமாகி எழுபத்தெட்டு நாட்களாகவே தன்னுடைய தாய் வீட்டிற்கு பிரச்சனைகளை சொல்ல பலமுறை rithanya சென்றிருக்கிறார். அது போன்ற நேரங்களில் கூட வீட்டிலிருந்த பூச்சி மருந்தை rithanya எடுத்து வைத்திருக்கலாம் என்று நினைக்கப்பட்டது. ஆனால் தங்கள் வீட்டில் ரசாயன மருந்து எதுவும் இல்லை என்றும் தாங்கள் நிலத்திற்கு எப்போதுமே இயற்கையான ரசாயனத்தையே பயன்படுத்துகிறோம் என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அப்படியானால் வீட்டுக்கும் கோயிலுக்குமான இடைவெளியில் பூச்சி மருந்து எப்படி அவருக்கு கிடைத்திருக்கும்? இது போன்ற சாலையில் சிசிடிவி கேமரா இருக்க வாய்ப்பில்லை. கடைசியாக யாரிடம் அவர் பேசினார் என்பதைத்தான் ஆராய வேண்டும் இருக்கிறது. அதே போல முன்தினம் இரவு கூட தன்னுடைய அம்மாவிடம் கஷ்டத்தை சொல்லியிருக்கிறார் rithanya. அந்த நேரத்திலாவது நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுமா என்று ரிதன்யாவிடம் அவருடைய அம்மா சொல்லாமல் விட்டுவிட்டார். போஸ்ட்மார்ட்டம் முடிந்ததுமே தடவியல் லேபுக்கு அனுப்பி வைப்பார்கள். அங்கே இதற்கென ஒரு தனி டீமும் உள்ளது. அது எந்த மாதிரியான விஷம், எப்படி தாக்கியிருக்கும், அல்லது சாப்பாட்டில் ஏற்கனவே விஷம் வைத்திருந்தார்களா என்றெல்லாம் கண்டுபிடித்து விடுவார்கள். rithanya தற்கொலை முடிவெடுத்து பூச்சி மருந்தை கடையில் வாங்கியிருந்தால் அந்த பூச்சி மருந்து பூச்சி மருந்துடைய கவர் எங்கே? காரில் இருந்ததா? பூச்சி மருந்தை வெறும் கையில் கடைக்காரர் தந்திருக்கவும் முடியாது. ஏதாவது டப்பாவிலாவது தந்திருக்கணும். அந்த டப்பா எங்கே? அந்த ரோட்டில் எங்காவது விழுந்திருந்ததா? இதையெல்லாம் கூட விசாரிக்கணும். அப்படி ஏதாவது கவர் அல்லது டப்பா கிடைத்தால் கூட அது ரிதன்யாவின் சொந்த முடிவு என்று சொல்லலாம். அப்படி கிடைக்காவிட்டால் மாமியார் வீட்டினரை நாம் தீவிரமாக விசாரிக்க வேண்டும். சம்பவத்திற்கு முன்பு அம்மாவிடம் rithanya போனிலும் பேசியிருக்கிறார். உனக்கும் சேர்த்து பிரசாதம் வாங்கி வரேமா என்று சொல்லிதான் rithanya கோயிலுக்கே சென்றிருக்கிறார். கோவிலில் வாங்கிய பிரசாதமும் காரில் இருந்துள்ளது. எனவே தாய் மகள் பேசுவதை அறிந்து அந்த வீட்டில் உள்ளவர்களே விஷம் வைத்திருக்கலாம். ஏனென்றால் பிரசாதம் வரை வாங்கி வந்த பெண் எப்படி திடீரென தற்கொலை முடிவை அவர் எடுத்திருப்பார்? முப்பத்தைந்து நிமிஷத்தில் அனைத்தும் நடந்து முடிந்துள்ளது. ஒருவேளை rithanya விஷமே சாப்பிட்டிருந்தாலும் கூட முப்பத்தைந்து நிமிடத்தில் உயிர் போயிருக்காது. எந்த விஷமாக இருந்தாலும் முதலில் சாப்பிட்டு மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் வரும். எனவே முப்பத்தைந்து நிமிடத்திலேயே சாகக்கூடிய விஷம் எது என்பது ரிதன்யாவின் மருத்துவ அறிக்கைகள் வந்தால்தான் உறுதியாகவே தெரியும். நம்பிக்கையுடன் கோயிலுக்கு சென்ற பெண் விஷத்தை எப்படி சாப்பிடுவார்?
பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி அதன் மூலம் காயங்கள் இருந்ததால் போஸ்ட்மார்ட்டத்தில் கண்டுபிடிக்கலாம். அதே போல கவின்குமார் ஏதாவது மனரீதியான பாதிப்புக்கு ஆளானவரா என்பதையும் மருத்துவர்களை கொண்டு பரிசோதிக்கவும் வேண்டும். ஒருவேளை ஏற்கனவே கவின் மன ரீதியான பாதிப்புக்கு ஆளானவர் என்றால் அதற்குரிய மருத்துவத்தை குடும்பத்தினர் தந்து வந்தார்களா என்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும். யாரிடம் கடைசியாக பேசினார் என்பதையும் விசாரிக்கணும். அதே போல மகள் இறந்துவிட்டதாக அம்மாவுக்கு யாரோ ஒருவர் ஃபோன் செய்து சொல்லியிருக்கிறார். அந்த நபர் யார்? வழியில் சென்றவர் என்கிறார்கள். அப்படியானால் ரிதன்யாவின் அம்மாவுடைய ஃபோன் நம்பர் எப்படி அவருக்கு கிடைத்தது? ரிதன்யாவின் செல்போன் லாக் போடப்பட்டிருந்ததா? அதை எப்படி வழிப்போக்கன் திறந்து உபயோகித்திருக்க முடியும்? காரும் லாக் ஆகியிருக்கும். அந்த காரின் லாக் திறந்ததா எப்படி? எனவே அந்த நபர் யார் என்ற சந்தேகமும் அதிகமாகவே உள்ளது. எனவே போலீசார் தான் இதையெல்லாம் விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வருவார்கள் என்று நான் நம்புகிறேன் எனவும் அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.